வணக்கம் friends, welcome to Sudhasaran Recipe. என்னடா எடுத்ததும் கையில் வெங்காயமும் தக்காளியும் வச்சுருக்கேன்னு பார்க்குறீங்களா? வேறு ஒன்றும் இல்லைங்க, வெங்காய சட்னி தான் இன்றைக்கி செய்ய போகிறேன். நைட்டுக்கு வந்து தோசையும் வெங்காய சட்னி தான். அதுக்காக ஃபஸ்ட்டு இதெல்லாம் கட் பண்ணிக்கலாம். வெங்காய சட்னியில் பார்த்திங்கன்னா இன்றைக்கி வெங்காயம், தக்காளி, பச்சை மிளகாய் போட்டு அரைக்க போகிறேன். ரெண்டு பெரிய வெங்காயம் எடுத்திருக்கேன். தக்காளி ரொம்ப குட்டி குட்டியாக இருந்ததுனால மூணு தக்காளி, பச்சை மிளகாவும் மூணு. பச்சை மிளகாவில் அந்த அடிப்பக்கம் மட்டும் கட் பண்ணிவிட்டு அப்படியே முழுசாகவே வச்சுக்கலாம். வெங்காயத்தையும் வந்து பெரிய ஸ்லைஸாக கட் பண்ணிக்கலாம். ஏன்னா வதக்கிட்டு அரைக்க தானே போகிறோம். அதனால் ரொம்ப குட்டி குட்டியாக கட் பண்ணக்கூடாது, மெலிசாக கட் பண்ண வேணாம், கொஞ்சம் பெருசு பெருசாகவே கட் பண்ணிக்கலாம். வெங்காய சட்னி நம்ம எப்படி அரைச்சாலும் டேஸ்ட்டாக தான் இருக்கும். ஒவ்வொரு விதமாக இருக்குது வெங்காய சட்னி செய்கிறது. பார்த்திங்கன்னா காஞ்ச மிளகாய் சேர்த்து அரைச்சா அது ஒரு டேஸ்ட் இருக்கும். அதிலே பூண்டு, கருவேப்பிலை இதெல்லாம் சேர்த்து அரைச்சா நல்லாயிருக்கும். இந்த சட்னிலையும் பார்த்திங்கன்னா இது கூடவே கொஞ்சம் பொட்டுக்கடலையும் தேங்காவும் எல்லாம் வதக்குனதுக்கப்புறம் கொஞ்சம் பொட்டுக்கடலையும் தேங்காவும் சேர்த்துட்டு சும்மா ஒரு வதக்கு வதக்கிட்டு அப்புறம் அரைச்சி பாருங்கள், அதுவும் செம்மையாக இருக்கும் டேஸ்ட்டு. இப்போ இந்த வாணலில் கொஞ்சமாக எண்ணெய் ஊற்றிட்டேன். எண்ணெய் சூடானது நம்ம கட் பண்ணி வச்சுருக்க வெங்காயம் சேர்த்துடலாம். வெங்காயம் சேர்த்ததுக்கப்புறமா பச்சை மிளகா போடுங்க. எண்ணெயில் நம்ம எடுத்ததும் பச்சை மிளகா போட்டோம்னா வெடிக்கும், ரொம்ப வதங்கிடும். அந்த பச்சை மிளகாவும் ரொம்ப வதங்கிடும். அதனால் வெங்காயம் சேர்த்துட்டு அப்புறம் பச்சை மிளகா போட்டுக்கலாம். இப்போ வந்து இதை நல்லா வதக்கிடுவோம். வதக்கிட்டு அந்த வெங்காயம் நல்லா கண்ணாடி பதம் வரட்டும். அதுக்கப்புறமா நம்ம தக்காளி சேர்த்துக்கலாம். இப்போ ஓரளவுக்கு வதங்கியிருக்கு, இன்னும் கொஞ்சம் வதக்கிக்கலாம். இப்போ பார்த்திங்கன்னா நல்லா இந்த அளவுக்கு வதங்கிடுச்சிங்களா. இப்போ வந்து நம்ம எடுத்து வச்சுருக்க தக்காளி சேர்த்துருவோம். தக்காளி சேர்த்துட்டு வதக்கலாம். இது கூடவே கொஞ்சம் உப்பும் போட்டுக்கலாம். உப்பு போட்டுட்டேன் நான், அதுதான் இப்போ காமிச்சிட்ருக்கேன். அதனால் உப்பும் சேர்த்து நல்லா வதக்கிடுவோம். வதக்கிட்டு இதை நல்லா ஆற வச்சு மிக்ஸி ஜாரில் சேர்த்து அரைச்சி எடுத்துக்கலாம். இந்த சட்னியும் சூப்பராக தாங்க இருக்கும், செஞ்சு பாருங்கள். வெங்காயம், தக்காளி, காஞ்ச மிளகா போட்டு அரைக்கிறது அது ஒரு டேஸ்ட்டு. இந்த பச்சை மிளகா போட்டு அரைச்சோன்னா இது ஒரு டேஸ்ட்டு. இப்போ எல்லாத்தையும் நம்ம வந்து ஆற வச்சு மிக்ஸி ஜார்லேயும் சேர்த்து நல்லா அரைச்சாச்சு. அது மாதிரி குறை குறைப்பாக அரைச்சிக்கங்க. ரொம்ப குழ குழ குழன்னு நைஸாக அரைக்கக்கூடாது வெங்காய சட்னி. கொஞ்சம் அந்த மாதிரி குறை குறைப்பாக இருந்தால் நல்லாயிருக்கும் டேஸ்ட்டு. அது மாதிரி தண்ணி ஊற்றும் போது மிக்ஸி ஜாரில் மட்டும் லைட்டாக தண்ணி ஊற்றி கொஞ்சமாக தண்ணி சேர்த்துங்க. நிறைய தண்ணி சேர்த்தாலும் வெங்காய சட்னி டேஸ்ட்டு நல்லா இருக்காது. அதனால் கொஞ்சமாக சேர்த்துக்கலாம். இப்போ அடுத்து தாளிக்கிறதுக்காக இப்போ இதில் கொஞ்சமாக எண்ணெய் ஊற்றிருக்கேன். எண்ணெய் சூடானதும் கடுகு உளுந்து சேர்த்துருவோம். கடுகு உளுந்து பொரிஞ்சிருச்சு. இப்போ கருவேப்பிலை வந்து போட்டுடலாம். நான் எப்போவுமே அந்த தோசைக்கல் மேலே வச்சு அந்த கருவேப்பிலை போட்டுருவேன். பக்கத்தில் தோசைக்கல் இருந்துச்சுன்னா அதில் வச்சு போட்டுருவேன். ஏன்னா இப்போ அடுத்தது தோசை தானே செய்ய போகிறோம். கருவேப்பிலையிலேருந்து எண்ணெய் தெரிச்சாலும் நம்ம தோசைக்கல் மேலே பட்டுரும் இல்லைங்களா, அடுப்பில் வேறு எங்கேயும் படாது. அதனால் தாளித்து கொட்டியாச்சு. இப்போ கலந்தாச்சு. சூப்பரான வெங்காய சட்னியும் ரெடி. இப்போ அடுத்தது தோசை ஊற்றிடலாமா? தோசையும் பார்த்திங்கன்னா நல்லா மொறு மொறுன்னு சூப்பராக வந்துருச்சு. இந்த சட்னி தோசைக்கு சாப்பிட்றதுக்கு ரொம்பவே நல்லாயிருக்கும். கண்டிப்பாக நீங்களும் நான் சொன்ன இந்த சட்னி வந்து ட்ரை பண்ணி பாருங்கள். தெரிஞ்சிருக்கும் ஆல்ரெடி, தெரியாதவங்க ட்ரை பண்ணி பாருங்கள். எப்படி இருந்துச்சுன்னு சொல்லுங்கள். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். நன்றி, வணக்கம்.